அப்புறம் அந்த கம்பிளி மாஸ் கருவாடு நன்மை என்னன்றதை பார்த்தலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா பாம்பேலேருந்து வரக்கூடிய கருவாடு. இது வந்து கொஞ்சம் சின்ன சின்னதாக இருக்குது, சில இன்னும் பெருசு பெருசாக கூட இருக்குது. ஒரு கேஜி 550. இந்த கருவாடு வந்து ஒரு கிலோ 400 ரூபா. இதில் கொஞ்சம் பெரிய சைஸாக உள்ளது 550, 600 வரைக்கும் விற்கிறாங்க. இது பாம்பேயில் கம்பிளி மாஸ் கருவாடுன்னா பாம்பேயில் ரொம்ப ஃபேமஸ். பாம்பேலேருந்து தான் வருது இந்த கருவாடே வந்து அதிகமாக. நம்ம சென்னையில் இந்த கருவாடு அதிகமாக கிடைக்குதான்னு எனக்கு அவ்வளோவா தெரியல. நான் பாம்பேயில் இது வந்து நிறைய சந்தைங்களில் நிறைய இடத்துல அங்கேருந்து வெளியில் அனுப்புகிறதும் நிறையவே நான் பார்த்துருக்கேன் பாம்பேயில். இந்த கருவாடு நன்மை என்னென்னு இப்போ பார்த்துடலாம் இப்போ, ஓகேங்களா? இப்போ இந்த ஏற்கனவே வந்து இதை எப்படி க்ளீன் பண்ணுறதும் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதுபோல் நீங்கள் பார்த்து க்ளீன் பண்ணலாம். பாருங்கள், இந்த வாய் பகுதியிலேருந்து அப்படியே உடச்சி எடுக்கும்போது அந்த குடலும் சேர்த்து வந்துடும், தோலை உரிச்சி மாதிரியும் வந்துடும். சைடு ரெக்கை மேலே வந்து 2 இடத்துல ரெக்கை வரும், சைடில் வந்து 4 இடத்துல ரெக்கை வரும். அப்படி நிறைய இடத்துல ரெக்கைகளாக வரும். அந்த க்ளீனாக எடுத்துகிட்டு நம்ம செஞ்சால் தான் நல்லாயிருக்கும் கருவாடு, ஓகேங்களா? இந்த தோல், வால், ரெக்கை அப்படி எல்லாத்தையும் சுத்தமாக க்ளீன் பண்ணி செய்யும்போது தான் அந்த கருவாடு சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். முள்ளே இல்லாமல் கருவாடு டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். அந்த கருவாடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கத்திரிக்காய் கூட சேர்த்து போடலாம், தனியாக ஃப்ரை பண்ணலாம். இது வந்து ஒரு 65 செய்யலாம், இன்னும் பல விதமான ரெசிபிகளும் செய்யலாம். ஆனால் ரொம்ப டேஸ்ட் அருமையாக இருக்கும், ஓகேங்களா? இது நன்மை என்னென்னு பார்த்துடலாம். இப்போது இந்த கருவாட்டின் நன்மை என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். கம்பிளி மாஸ் கருவாடு, கருவாட்டின் புரதம், கால்சியம், இரும்புச்சத்து, ஓமோ 3 கொழுப்பு அமிலங்கள் மற்றும் வைட்டமின் டி போன்ற ஊட்டச்சத்துக்கள் அதிகம் உள்ளது. இதனால் எலும்புகள் மற்றும் பற்கள் பலமடைதல், மூளை வளர்ச்சி, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரித்தல் மற்றும் கர்ப்பிணி பெண்களுக்கு நன்மை போன்ற நன்மைகள் கிடைக்கும். இருப்பின் இதில் அதிகப்படியான உப்பு இருப்பதால் உயர் இரத்த அழுத்த, சிறுநீரக, தோல் நோய்கள் உள்ளவர்கள் கருவாடு சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். கர்ப்பிணி கம்பிளி மாஸ் கருவாடு நன்மைகள். ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ள கருவாட்டின் புரதம், கால்சியம், இரும்புச்சத்து, வைட்டமின் டி மற்றும் ஓமோ 3 கொழுப்பு அமிலங்கள் போன்ற பல ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளது. எலும்பு ஆரோக்கியம். வைட்டமின் டி இருப்பதால் எலும்புகள் மற்றும் பற்களின் உறுதி நன்மைக்கு உதவுகிறது. மூளை வளர்ச்சி. ஓமோ 3 கொழுப்பு அமிலங்கள் குழந்தைகளின் மூளை வளர்ச்சிக்கு மிகவும் நன்மையாகும். நோய் எதிர்ப்பு சக்தி. கருவாட்டின் உள்ள ஊட்டச்சத்துக்கள் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவும். பெண்களுக்கு நன்மை. பெண்களுக்கு ஏற்படும் சில கருப்பை சார்ந்த பிரச்சனைகளாக சில பை கட்டி, நீர் கட்டி போன்றவற்றை குணப்படுத்த உதவும். உடல் நலத்தை காக்கும் ஊட்டச்சத்து காரணமாக இதை ஒரு சூப்பர் ஃபுட் ஆகவும் கருதப்படுகின்றனர். கவனிக்க வேண்டிய அதிக உப்பு கருவாட்டின் உப்பின் அளவு அதிகமாக இருப்பதால் கம்பிளி மாஸ் கருவாட்டின் புகைப்படம் காண கூனின் இமேஜ் கம்பிளி மாஸ் கருவாடு அல்லது கம்பிளி மாஸ் என்று தேடுங்கள். இந்த கருவாடு பெம்போ கருவாடு என்று அழைக்கப்படுகிறது. அதன் படங்கள் தூத்துக்குடி கருவாடு கடை போன்ற இணையதளங்களில் காணலாம். கம்பிளி மாஸ் கருவாடு போன்ற என கம்பிளி மாஸ் என்று பம்போ கருவாடு ஆகும். இது தூத்துக்குடி கருவாடு கடைகளில் பரவலாக கிடைக்கும். படங்களை கண்டறிய இமேஜ் என்று தேடல் பட்டியல் கம்பிளி மாஸ் கருவாடு அல்லது கம்பிளி மாஸ் என்று நச்சு செய்யவும். தூத்துக்குடி கருவாடு கடை போன்ற இத்தலங்களில் சென்று பாம்பே பெம்போ கருவாடு என்று கேட்டால் கொடுக்கப்படும். அதிக உப்பு கருவாட்டின் உப்பின் அளவு மிக அதிகமாக இருப்பதால் உயர் இரத்த அழுத்தம், இதய நோய்கள் மற்றும் சிறுநீரக நோய்கள் இதை உட்கொள்ளுவது தவிர்க்க வேண்டும். ஹோமோகுளோபின், சரும நோய் அல்லது ஒவ்வாமை உள்ளவர்கள் கருவாடு சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். பிற பிற உணவுகளும் சேர்க்கக்கூடாது. கருவாடு சாப்பிடும்போது மோர், தயிர் மற்றும் கீரை போன்ற சில உணவுகளை சேர்த்து கொள்ளக்கூடாது என மருத்துவர்கள் பரிந்துரைக்கிறார்கள். என்ன நேயர்களே, கருவாட்டில் எவ்வளோ நன்மை இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிட்டிங்களா? ஓகே, இந்த கருவாடு வந்து தூத்துக்குடியிலையும் கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. அந்த ஆய்வு மெசேஜில் தூத்துக்குடியும் கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் நாங்கள் வந்து எங்களுக்கு வர்றது வந்து பாம்பேலேருந்து பெங்களூர் மார்க்கெட் வந்து நாங்கள் அங்கேருந்து வாங்கிட்டு வந்துக்கிறோம். பொதுவாக பாம்பேயில் தான் அதிகமாக இது கருவாடு கிடைக்கும். நம்ம ஊர்லேயும் கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க, இப்போ தெரிஞ்சுக்கிட்டேன். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, அனைவருக்கும் வணக்கம். ஓகே காய்ஸ், இப்போது இதில் பெனிஃபிட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ யார் சாப்பிட்லாம் யார் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். அது வந்து பார்த்து சாப்பிட்டுங்க. ஓகேங்களா? தாய்மார்கள் கருவாடு அதிகமாக சாப்பிட்லாம், ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ அது வந்து கருவாடு சாப்பிட்டிங்கன்னா பால் சுரக்கும். ஓகேங்களா? சில வந்து பால் சுரக்காது. கருவாடு வந்து செஞ்சு சாப்பிடும்போது பால் சுரக்கும், குழந்தைக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. Okay guys, இதே போல் நீங்களும் கருவாடு வாங்கிட்டு வந்து செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கண்டிப்பாக எப்படின்னு மறக்காமல் கண்டிப்பாக கமெண்ட் சொல்லுங்கள். உங்களுக்கு புதுசாக என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு லைக் போட்டுருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே கைஸ், வீடியோ எல்லோரும் பாருங்கள், நண்பர்கள் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த சந்தி நன்றி, அனைவருக்கும் வணக்கம்.